வணக்கம், என்னோட பேர் விஜயசாந்தி. நான் வந்து வண்டியில் போகும்பொழுது கீழே விழுந்துட்டேன். அப்போ விழுந்ததும் என்ன ஆயிடுச்சுன்னா, கையில் வந்து மணிக்கட்டில் வந்து மல்டிபிள் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே தான் சொன்னாங்க, எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆகிருக்கு, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணணும், பிளேட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் கூட ஃபாரினில் இருந்தார். அண்ணா தான் கூட்டிகிட்டு போனாங்க. என்ன டிசிஷன் எடுக்கிறதுனே எங்களுக்கு தெரியல. அப்புறமேட்டு கால் பண்ணி ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டவுடனே, இல்லை ஆப்ரேட்லாம் பண்ண தேவையில்ல, நீங்கள் புத்தூர்கட்டில் போய் கேட்டுட்டு வாங்க வடபழனி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அண்ணா வந்துட்டு கன்சல்டேஷன் வந்து பண்ணாங்க. டாக்டர் இங்கே வந்து இது சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு எக்ஸ்ரே பார்த்துட்டு கண்டிப்பாக இதை சரி பண்ணிடலாம்ப்பா, ஏழு கட்டு மேக்ஸிமம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி அப்புறம் நாங்கள் இங்கே வந்து செவன் கட்டு இங்கே வந்து போட்டோம். போட்டதுக்கப்புறம் என்னோடய கை வந்து இப்போது கட்டு லாஸ்ட் கட்டு பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டதுக்கப்புறம் இப்போது எலும்புலாம் நல்லா கூடி வந்திருக்கு, சரியாயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க.